Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் தக்காளி வச்சு நல்ல ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி. இது நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் சூப்பரான ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல், இதோட துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு அரைக்கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு வச்சு செஞ்சோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும் சைடிஷ். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு பிரிஞ்சலை, கூடவே ஒரு 3 கிராம்பு, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து மிளகு சோம்பு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா ஒரு 2 வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட பெரிய சைஸில் நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு 4 தக்காளி பழம் கொஞ்சம் பெருசு பெருசாக இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை ரொம்ப நேரம் வதக்காமல் லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு கலந்த பிறகு இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட எக்ஸ்ட்ரா அரை கப்புலேருந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜார்லேயே ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு திக்காவோ இல்லை கொஞ்சம் தண்ணியாவோ கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்த பிறகு இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். நல்லா அடி வரைக்கும் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கரை மூடுங்க. மூடிட்டு விசில் போட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் விட்டு எடுத்திங்கனாலே போதும், நல்லா வீடே மணக்க மணக்க சுவையான கிரேவி ரெடி.
சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ ப்ரெஷர் பூரா இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு கடைசியாக உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை எடுத்து பவுலில் மாற்றி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, சட்டுன்னு ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். இதை நைட்டு டின்னருக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட கூட தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான டேஸ்டியான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.